THIRUMAGAL TV நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற நிகழ்ச்சி என்னன்னா, திருமகள் டிவியில் வந்து எத்தனையோ பழைய திரைப்படங்களை பற்றி நம்ம வந்து நிகழ்ச்சி போட்டு தான் இருக்கோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது நிகழ்ச்சியும் பழைய திரைப்படங்களை பற்றி தான். என்ன படம் தானே பார்க்க போறீங்க? என்ன படத்தை இப்போ நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி திருமகள் டிவி சேனலை மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுறங்க, லைக் பண்ணுறங்க, ஷேர் பண்ணுறங்க. வாங்க போகலாம்.
THIRUMAGAL TV பல்சுவைகள் படைக்கும் பாசறை.
1971 வந்த திரைப்படம் கஸ்தூரி நிவாசா. இது வந்து நம்ம நடிகர் ராஜ்குமார் அவர்கள் நடித்த திரைப்படம், சூப்பர் ஹிட்டான திரைப்படம். அந்த காலத்தில் வந்து அந்த திரைப்படம் வந்து ராஜ்குமாருக்கு வந்து ஒரு பெரிய திருப்புமுனையை ஏற்படுத்திய திரைப்படம். இந்த திரைப்படத்தில் வேற எந்த நடிகருமே தமிழை ரீமேக் பண்ணால் நடிக்க முடியாதுன்ட்டு, அதாவது அங்கே ஒரு ராஜ்குமார் மனசுலேயே ஒரு ஆழமாக இருக்கும், வேற யாருமே பண்ண முடியாதுன்ட்டு. ஆனால் இந்த திரைப்படத்தை ஒரு 4 வருஷம் பொத்து, அதாவது 1975 வந்த திரைப்படம், நடிகர் திலகம் அவர்கள் நடித்து சிவாஜி கணேசன் அவர்கள் நடித்து சூப்பர் ஹிட்டான திரைப்படம் Avanthan manithan. இந்த திரைப்படம் வந்து 1975 வந்த திரைப்படம். இந்த திரைப்படத்தில் வந்து சிவாஜி கணேசன், ஜெயலலிதா, மேஜர் சுந்தரராஜன், முத்துராமன் மற்றும் பலர். இந்த திரைப்படத்தில் என்ன கதைன்னா பிரமாதமான கதை இது. அதாவது கர்ணன் நம்ம எப்படி இப்போ நம்ம பார்த்துருக்க மாட்டோம், அந்த மாதிரி வந்து இவர் வந்து அந்த மாதிரி ஒரு பரம்பரையில் சேர்ந்தவர். அந்த மாதிரி பரம்பரையில் வந்து கொடுத்து கொடுத்து வந்து இவரோட மனசுல என்னன்னா, யாரு கேட்டாலும் ஒன்னே வந்தாங்க சொல்லுவார். என்ன சொல்லுவாருன்னா, நம்மளை சுற்றி இருக்கவங்க என்னைக்கு வந்து நல்லா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும், நிறைவா இருக்கணும் அப்படின்னு சொல்ற கேரக்டர் தான் கதாநாயகனோட கேரக்டர். அப்படி ஒரு கேரக்டர் கடைசி வரைக்கும் வாழ்வார். ஆனா இவர் இவ்வளோ வந்து கொடுத்து கொடுத்து என்ன பண்ணாலும் இவருக்கு வந்து ஒரு நிம்மதி இல்லாத வாழ்க்கை. ஏன்னா வந்து இவர் வந்து ஆல்ரெடி ஒரு காதலிச்சிருப்பாரு, மஞ்சுளோ காதலிச்சிருப்பாரு, அவரை வந்து கல்யாணம் கட்டிப்பாரு. ஒரு ஏதோ ஒரு சூழ்நிலையில அவங்க வந்து இறந்துருவாங்க. சரி, நம்ம குழந்தையாவது நிம்மதியாக எடுத்து வளர்க்கலாம் அப்படின்னு சொல்லும்போது அந்த குழந்தையை எடுத்து வளர்க்குறாங்க. அந்த குழந்தையும் ஒரு கட்டத்தில் வந்து கடலை வந்து அப்படியே அடிச்சுன்னு போயிடும். ஸோ நம்ம இவ்வளோதான் நம்ம இவ்வளோ தர்மம் பண்ணாலும் நமக்கு வந்து இப்படி ஒரு குடும்பம் ஒரு அமையலைன்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு கதாநாயகி ஒரு ஃபீலிங் இருக்குது. அந்த ஒரு ஃபீலிங்கோடு வச்சுருந்தான் வாழ்றாரு. அந்த மாதிரி ஒரு கட்டத்தில் இருக்கும்போது மறுபடியும் வந்து ஒரு கல்யாண கட்டம் ஒரு சூழ்நிலை வருது, அதுவும் ஒரு சூழ்நிலை இதுவாயிடுது. ஆனால் முத்துராமன் யாரும் இல்லாமல் அனாதையாக வரும்போது இவர் எல்லா விதமான வேலை வாய்ப்பு எல்லாம் கொடுத்து அந்த கம்பெனிக்கு பார்ட்னர் மாதிரியே இவரை கொடுத்து இவரை இது பண்ணுவார். ஆனால் இவர் வந்து தப்பாகவே நினைப்பாங்க. இவரை தப்பாக நினைச்சு ஒரு கட்டத்தை வந்து ஜெயலலிதாவை வந்து சின்ன வயசுல இவங்க தான் எடுத்து வளர்ப்பாரு. ஆனால் மேஜர் சுந்தரராஜன் சொன்னானுக்காக வந்து அவரை வந்து கட்டிக்கணும்னு ஒரு சூழ்நிலை உண்டாகுது. ஆனால் நான் அவர் கேட்க மாட்டா, தயக்கம் இருக்கும். ஆனால் இவர் அந்த மனசுல ஜெயலலிதா அம்மா மனசுல இவருக்கு ஒரு தெய்வமாக தான் பார்க்குறாம கண்டி இவர் மனசு அந்த ஜெயலலிதா அம்மாவோட மனசுல அந்த இதுவே இருக்காது. நம்ம தெரியாம கேட்டோமோ சொல்லிட்டு கதாநாயகன் மனசுல வந்து ஒரு இது இருக்கும். அந்த மாதிரி கடைசி வரைக்கும் வாழ்றாரு. அவர் எப்பவுமே ஒரு மோதிரத்தை வந்து கைட்டவே மாட்டார். அந்த மோதிரத்தை கடைசி வரைக்கும் கைட்டினா அதிர்ஷ்டம் போயிடும் அப்படின்னு கூட இருக்கிற சுந்தரராஜன் எவ்வளோ சொல்லுவார். கேட்காம அவரோட மோதிரத்தை எடுத்து கைட்டி முத்துராமனுக்கு போடுவார்.
அவங்க ஏற்பட்ட தொழில இல்லை. அதாவது எப்படின்னா, இவர் வந்து என்ன நஷ்டமானாலும் தொழிலில் வந்து மேலே வரணும்னு நினைக்கிற ஆளு முத்துராமன். ஆனால் எந்த ஒரு தொழிலும் தொழிலாளியை நஷ்டம் பண்ணிட்டு அந்த தொழில் நம்ம மேலே வரக்கூடாது அப்படின்னு சொல்றது தான் கதாநாயகன் சிவாஜி கணேசன். இவங்க ரெண்டு பேருக்கு வந்து இது செட் ஆகாது. ஒரு கட்டத்தில் தான் எல்லாத்தையும் இவருக்கே கொடுத்துட்டு சிவாஜி கணேசன் அப்படியே போயிடுறாரு. ஆனால் அந்த இடத்துல ஒரு குடிசை வீட்டில் வந்து ஆட்டி வைத்தான் யார் ஒருவன் ஆடானாரே கண்ணா, ரொம்ப அருமையான பாடலுங்க. எம்.எஸ். விஸ்வநாத் சார் இசையில அந்த பாடல்லாம் எப்படி இருக்கும், இப்போ நம்ம மனசுல அப்படியே தேனா வந்து ஒழிச்சு நிற்கு. தேன் எப்படி இருக்கும் உங்க எல்லாருக்கும் தெரியும். தேன் சாப்பிட்டாதான் வந்து நமக்கு வந்து இனிப்பு. ஆனா இந்த மாதிரி ஒரு அழகான பாடலையும் அழகான எம்.எஸ். விஸ்வநாதன் சார் இசையில இந்த பாட்டை கேட்டாவே நம்ம தேன் சாப்பிட்ட மாதிரி, அப்படிப்பட்ட ஒரு நல்ல பாட்டு. இந்த பாட்டு இந்த படத்துல சொல்லணும்னா இன்னும் அதிகமா சொல்லலாம். அதாவது அவர் சாவர சீன் வந்து எப்படி சாவர சீனா ரொம்ப நமக்கு கண் கலங்கினுங்க. அதாவது சிவாஜி சாரோட நடிப்பெல்லாம் அந்த காலத்துல பார்த்தாங்கன்னா ஒவ்வொருத்தரும் ஆடியன்ஸுக்கு வெளியில வரும்போது கண்ணு ஆறாரையும் ஓடும். அந்த மாதிரி ஒரு ஃபீலிங்கை தான் கொண்டு வருவாங்க. இந்த படத்துல வந்து நம்ம எவ்வளோ பேருக்கு கொடுத்தோமேன்னு சொல்லிட்டு ஜெயலலிதா வந்து ஒரு உதவியாக வந்து கேட்க வருவாங்க. அந்த இடத்துல வருவாங்க. முதல்ல எதுவாக இருந்தாலும் சாப்பிட்ருக்கணுமா. ஏன்னா அந்த இடத்துல அவருக்கு வந்து சாப்பாடு எதுவுமே, அதாவது எதுவுமே அவர்கிட்ட பணமே இருக்காது, சுத்தமாக பணம் இருக்காது. அது மாதிரி பணம் இல்லாத போது அவர் வச்சிருக்க அந்த புறா வளர்த்துருப்பாரு. அந்த புறாவை வந்து இது பண்ணி தான் விற்று தான் வந்து காசாக வந்து ஜெயலலிதா அம்மாவுக்கு சாப்பாடே போட்டிருப்பாரு. ஆனால் அந்த புறாவை வந்து அவரோட குழந்தை கேட்கறானுக்காக தான் இவர்கிட்ட யாசகம் கேட்டு வருவாங்க. அதை கேட்டு நம்மளால இல்லைன்னு சொல்லிட்டவொடனே அவர் அப்படியே ஹார்ட் வெடிச்சிருதுங்க, அப்படியே இறந்துடுறாரு. அந்த மாதிரி சீனா நமக்கு நம்ம சிவாஜி சார் நடிப்பை நம்ம சொல்லக்கூடாது, நம்ம விமர்சிக்கவே கூடாது. அப்படி ஒரு மறக்க முடியாத ஒரு ஆழமான நடிப்பு. இது ஏன் நான் வந்து இந்த ரீமேக் கம்பேரிசன் பண்றேன்னா, 71ல வந்த திரைப்படம் கஸ்தூரி நிவாசா வந்து ராஜ்குமார் நடிச்ச திரைப்படம். அந்த திரைப்படத்துல சேம் அப்படியே தான் ரீமேக் பண்ணியிருக்காங்க தமிழ்ல. என்னதான் தமிழ்ல ரீமேக் பண்ணாலும் இப்ப நான் சொல்ற சில ஷார்ட்லலாம் ராஜ்குமாரை விட சிவாஜி சார் வந்து ஒரு 3 மடங்கு பிரமாதமா பண்ணியிருப்பாரு. ரீமேக்குக்கும் தமிழுக்கும் என்ன டிஃப்ரெண்ட் நம்ம கேட்டோம்னா ஒரே ஒரு தான் டிஃப்ரெண்ட். 1971ல வந்த திரைப்படம் கஸ்தூரி நிவாசா பிளாக் அண்ட் ஒயிட் திரைப்படம். இது வந்து 1975ல வந்த திரைப்படம் கலர் திரைப்படம் அவன்தான் மனிதன். இதுதான் டிஃப்ரெண்ட். ஆனால் நடிப்பு வந்து சொல்லவே முடியாது. அந்த சீன் songs லாம் வந்து நம்ம, அதாவது ராஜ்குமார் நடிப்பு அவர் பிரமாதமான நடிகர் தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இந்த சீன்ல நம்ம பார்க்கும்போது நமக்கு அழ வருது. சிவாஜி சார் நடிப்பை பார்க்கும்போது, அவரோட அந்த சீனை நம்ம பார்க்கும்போது, ராஜ்குமார் நடிப்பை பார்க்கும்போது நமக்கு எந்த விதமான ஃபீலிங் டச் ஆகலை. அதுதான் நான் ஆரம்பத்துலேருந்தே சொல்லியிருக்கேன், நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் சிவாஜி கணேசன் தான். அவர் இடத்தெல்லாம் யாரும் பிடிக்க முடியாது, அவரை மாதிரி யாரும் நடிக்க முடியாது. இது என்னோட கருத்து. நீங்களே இப்போ வந்து நம்ம இந்த எந்த நிகழ்ச்சியை பார்த்தோன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அவன்தான் மனிதன் சிவாஜி கணேசன் நடித்த திரைப்படத்தை பற்றி தான் பார்த்தோம். இந்த திரைப்படத்தை பற்றி என்னோட கருத்து நான் சொல்லிட்டேன். உங்களோட கருத்து என்ன? உங்களோட கருத்து என்னன்னு வந்து மறக்காம கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கருத்தை வந்து பதிவு பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் அடுத்தடுத்த நிகழ்ச்சி வந்து எந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி நம்ம போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கும் இதுவாகும். ஏன்னா நான் சொன்ன கருத்து ஏதாவது வந்து உங்களுக்கு ஏதாவது உடன்பாடு இருந்தாலோ இதுவாக இருந்தாலும் வந்து உங்கள் கருத்தை வந்து தைரியமாக வந்து கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அப்போ தான் அந்த கருத்தை வந்து நாங்களும் வந்து அடுத்த தடவை நம்ம வேற ஒரு காணொலியில் அதை நம்ம திருத்திப்போம். ஏன்னா எனக்கு இது எந்த ஒரு காணொலியுமே சரி, எந்த ஒரு நிகழ்ச்சியிலும் சரிங்க, கருத்து உங்களோட கருத்து தான் மெயின். ஆனால் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கருத்தை வந்து பதிவு பண்ணுங்கள். திருமகள் டிவியை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க, லைக் பண்ணுறேங்க, ஷேர் பண்ணுறேங்க. நன்றி, வணக்கம்.
திருமகள் டிவியை லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்வதுடன் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு.